பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 91, இறை வார்த்தை 4. அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி அவரிடம் புகலிடம் நாடி அவருடைய இறக்கையின் கீழ் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் இந்த நாளிலே. எனவே அவர் அப்படியே தன்னுடைய இறக்கையின் நிழலில் வைத்து உங்களை பாதுகாப்பார். உங்களை பாதுகாக்கக்கூடிய தெய்வம் உங்களோடு கடந்து வர விருப்பப்படுகின்றார். எனவே இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், நெருக்கங்கள் எல்லாம் மாறும்படியாக அவரிடம் தம்மையே ஒப்பு கொடுத்து தம்மையே கையளித்து நாம் மன்றாடுவோம். அவர் நம்மளுடைய மன்றாட்டுக்கு செவி கொடுப்பார். இந்த நாளில் ஆண்டவராகிய கடவுள் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், எனது இறக்கையின் கீழ் கிடைக்கும் பாதுகாப்பு மட்டுமே நிரந்தரம் என்று அவர் நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு பாதுகாப்பாய் இருக்கின்றார். எனவேதான் ஆண்டவராகிய கடவுள் தன்னுடைய ஒரே பேரான மகனாகிய இயேசுவை நமக்கு அனுப்பி அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்முடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்தி இந்த உலகத்திலே நம்மை வாழ்வித்து கொண்டு இருக்கின்றார். வாழக்கூடிய நாட்களிலே நாம் எப்பொழுதும் நற்கருணை நாதரோடு இணைந்திருக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்வது சிறிய காலம்தான். வாழக்கூடிய நாட்களிலும் நேரங்களிலும் ஒவ்வொருவரையும் நேசிப்போம், அன்பு செய்வோம். நம்முடைய நெருக்கங்களையும் துன்பங்களையும் ஆண்டவரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதையும் புரிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, அவருடைய வாழ்க்கையிலே அநேக போராட்டங்கள். திருமணத்திற்கு முன்பாக நல்ல ஒரு வரன் கிடைக்கவில்லை. அதன் பிறகு எப்படியோ அவருக்கு திருமணம் நடந்தது. ஆனாலும் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் தன்னை முழுமையாய் ஒப்பு கொடுக்கவில்லை.
கோயிலிலே திருமணம் நடந்தாலும் அவர் அதன் பிறகு எப்போதாவது தான் கோயிலுக்கு போவது உண்டு. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லி அவர் அதிலே ரொம்பவும் ஈடுபாடோடு இருந்தார். தன்னுடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய வழியில் வழிநடத்தவில்லை. இது அப்படியே காலங்கள் ஓடிக்கொண்டு இருந்தன. ஒரு முறை குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சனை. கணவர் பல சூழ்நிலையின் காரணமாக எனக்கு நீ வேண்டாம் என்று சொல்லி அந்த சகோதரியை, அவருடைய மனைவியை ஒதுக்கிவிட்டார். அதன் பிறகு அவளுக்குள் ஒரு போராட்டம், நெருக்கங்கள், பிரச்சனைகள், கண்ணீர்கள், தேவையில்லாத சிந்தனைகள் வந்து அவரை குழப்பி விட்டு அவரை ஒரு மன நோயாளியாக மாற்றிவிட்டது. அவர் எவ்வளவோ மருத்துவமனைக்கு கடந்து சென்றார். ஆனாலும் அவருடைய மனநோய் குணமாகுவது இல்லை. கடைசியாக ஒரு சகோதரி அவரிடம் சென்று, நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் போய் மன்றாடுங்கள், நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள், நற்கருணை நாதருக்கு முன்பாக அமர்ந்து உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வேதனையை நீங்கள் கொட்டி தீருங்கள், அன்னை மரியாளை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள், புனித சூசையப்பருடைய பாதுகாப்புக்குள் கடந்து செல்லுங்கள். உண்மையிலே திரு குடும்பம் உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கும். பிரிந்து போன உங்களுடைய கணவர் திரும்பி வருவார், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் வரும் என்று சொல்லி அவருக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தாராம். அதன் பிறகு அந்த சகோதரி எவ்வளவோ கஷ்டப்பட்டு கோயிலுக்குள் கடந்து சென்று தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து மன மாற்றத்தோடு திரும்பி அவர் கல்வாரி நாதருக்கு முன்பாக நின்று கண்ணீர் விட்டு அழுதிருக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நேரத்திலே அந்த இடத்திலே அவருடைய பாவங்களை மன்னித்து அப்படியே ஏற்றுக்கொண்டார். அவருடைய உள்ளத்தில் இருந்த கசப்பு மாறின, நெருக்கங்கள் மாறின, அவருடைய வாழ்க்கையில் நடந்த அனைத்து கொடுமைகளும் மாறின. புதியதோர் இதயத்தை பெற்றுக்கொண்டார், புதியதொரு வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொண்டார். குடும்பத்தில் மாற்றம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாற்றம், ஒரு சமாதானம், அமைதி. பிரிந்து போன கணவர் அவரோடு வாழ்வதற்காக சேர்ந்து வந்தார். அதன் பிறகு அவர் ஆண்டவரை விட்டு விலகவில்லை. ஆண்டவரை இறுதியாக உறுதியாக பற்றி கொண்டு இறுதி வரை அவர் நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்தார். எனவே அன்பார்ந்தவர்களே, நாமும் எவ்வளவோ அனுபவங்களை பெற்றிருக்கின்றோம், எவ்வளவோ மனிதர்கள் சாட்சி சொல்லும் பொழுது அதை கேட்டிருக்கின்றோம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் அதை போல் ஒன்று நடப்பது இல்லையே என்கின்ற ஒரு பேராவல் நமக்குள் இருக்கின்றன. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களுடைய உள்ளத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காகவே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், மகனே, மகளே, என்னுடைய இறக்கைகளின் கீழ் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று. அதைத்தான் இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கையின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமுமாயிருக்கும். உண்மைக்கு புறம்பாக தயவு செய்து நடக்காதீர்கள். உங்களுடைய வாயில் பொய் வரக்கூடிய நேரத்திலே அதை நீங்கள் அப்படியே கண்ட்ரோல் செய்துவிட்டு உண்மையை பேசுங்கள். ஆண்டவர் இழந்து போன உங்களுடைய வாழ்க்கையை திரும்ப கொடுப்பார். அவர் உங்களுக்கு எப்பொழுதும் பாதுகாப்பும் வெற்றியும் தருவார். நமக்கு தெரியும் நகோமி ரூத்துவினுடைய கதை. எவ்வளவோ பிரச்சனைகள். கணவனை இழந்தார் நகோமி, தன்னுடைய பிள்ளைகளை இழந்தார். 2 மருமகள் அவர் சொல்லி அவர்கள் சென்று விட்டார்கள். ரூத்து மட்டும் கூட இருந்தார். பாருங்கள், தன்னுடைய மாமியாரோடு கூட இருந்து அவர் செயல்பட்டபடியினால் ஆண்டவர் அவருடைய நல்ல உள்ளத்தை அவர் பார்த்தார். அவளும் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று விரும்பியபடியினால் அவர் நகோமியை விட்டு பிரிந்து செல்லவில்லை. அதைத்தான் ரூத் 2:12 நாம் பார்க்கின்றோம். நீ செய்துள்ள அனைத்திலும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் அளிப்பார். இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவருடைய இறக்கையின் அரவணைப்பில் நீ தேடி வந்திருக்கின்றார். அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அருள்வார் என்று அழகாக நகோமி ரூத்துவை நோக்கி சொல்லுகின்றார். பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு கடவுளுடைய அனுபவம். எனவே இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறக்கையின் கீழ் நான் கடந்து வருவேன், ஒவ்வொரு நாளும் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் என்னை தூய்மைப்படுத்திக் கொள்வேன் என்று என்கின்ற விசுவாசத்தோடு அவரை தேடி வருவோம். புலம்பல் 3:41 சொன்னதுபடி விண்ணக இறைவனை நோக்கி தம் இதயத்தையும் கைகளையும் உயர்த்துவோம். அவர் நம்மை இன்னும் அதிகமாக பாதுகாக்கும்படியாக வானதூதர்களை அனுப்பிவிடுவார். இப்பொழுது நமக்கு பாதுகாப்பாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதருடைய நிழலை தேடி வருவோமாம். அவரிடம் நாம் கேட்போம், ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது இறக்கையின் கீழ் கிடைக்கும் பாதுகாப்பை தேடி வந்திருக்கிறோம் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒரு நாளும் எங்களை மறப்பது இல்லை. நீர் ஒரு நாளும் எங்களை விட்டு கடந்து செல்வது இல்லை. நீர் ஒரு நாளும் எங்களை புறக்கணிப்பது இல்லை. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கங்களையும் பிரச்சனைகளையும் கண்ணீரையும் வேதனையும் இதோ உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் அநேக பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பு கொடுக்க கல்வாரியிலே இரத்தம் சிந்தி அந்த கல்வாரி இரத்தத்தினால் பாதுகாப்பு அடைய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறவரே உமக்கு நன்றி.
எங்களுடைய கசப்பு மனப்பாங்கையும் வெறுப்பையும் எங்களுடைய வேதனைகளையும் எல்லாவற்றையும் அது கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை வழி நடத்தும். இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர், எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து அவருடைய புகலிடத்தை நாடுவோம். அவருடைய இறக்கையின் கீழ் கடந்து வருவோம். அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். இதுவரை நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.